சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871.
நீ என்ன குபேரனா, அவன் என்ன குபேரனா என்ற சொல்லை கேட்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். குபேரன் என்றால் கண்முன்னே வருவது பொன்னும் பொருளும் தானே. அதைத்தானே நாம் குபேரன் என்று சொல்கிறோம். யார் இந்த குபேரன்? உலக கோடீஸ்வரர்களில் முதலிடத்திலும் 7 மலைகளின் மீது அமர்ந்திருக்கும் அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர்தான் இந்த குபேரன். அப்படியாப்பட்ட குபேரனுக்கு உலகிலேயே ஒரு கோயில் இருக்கிறதென்றால் அதுதான் லக்ஷ்மி குபேரர் கோயில். வண்டலூர் மிருகக்காட்சி சாலையை தாண்டியதும் சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரத்தினமங்கல கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த லக்ஷ்மி குபேரர் திருக்கோயில். பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இத்தலத்தை அடைய பேருந்து வசதிகள் பரவலாக உள்ளது. இத்திருத்தலம் சுமார் 4000 சதுரடி நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. 500 வருட தொன்மை வாய்ந்ததாக கூறுகின்றனர். இதில் 5 அடுக்கு கோபுரம் காணப்படுகிறது. கண்களுக்கும் மனதிற்கும் நிறைவான தரிசனம் காண இக்கோயில் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும்.
அதாவது பிள்ளையாரோட உகந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 16. நீங்கள் வீட்டில் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு மந்திரம் சொன்னீங்கன்னா கூட 16 மந்திரம் தான் சொல்லணும். இங்கே 16 மந்திரங்களுக்காகவும் 15 திதிகளுக்காகவும் 16 பிள்ளையார் அமைஞ்சிருக்கு. அதான் சோடச கணபதினு சொல்லுவாங்க. ஓம் சுமுகாய நமகா, ஓம் ஏகதந்தாய நமகா, ஓம் கபிலாய நமகா, ஓம் கஜகர்ணிகாய நமகா, ஓம் லம்போதராய நமகா, ஓம் விகடாய நமகா, ஓம் விக்னராஜாய நமகா, ஓம் விநாயகாய நமகா, ஓம் தூமகேதுவே நமகா, ஓம் கணாதக்ஷாய நமகா, ஓம் பாலச்சந்திராய நமகா. ஓம் கஜானனாய நமகா. ஓம் வக்ரதுண்டாய நமகா. ஓம் சூர்பகர்ணாய நமகா. ஓம் ஹேரம்பாய நமகா. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா.
நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீகண்ட பிரேமபுத்திராய கௌரி வாமாங்கவாசினே துவாத்ரிம்சத்ரூபயுக்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஷோடச மகாகணபதயே நம. திவ்யமங்கள தீபம் தரிசயாமி.
பிரம்மா சரஸ்வதியுடன் தனி சன்னதியில் தம்பதியர்களாக அருள் புரிகிறார்கள்.
குரு விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பூர்ணம் ததாதி அதவ்யோ சாதீதி ஏகதா பிரம்மணௌபதீதம் பஞ்சபூதம் பஞ்ச
வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா ஆகியவை வழங்கப்படுகின்றன. ஸ்ரீ அதிர்ஷ்ட தேவியும் ஸ்ரீ ஸ்வர்ண கௌரியும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
சொர்ணம் என்பது லக்ஷ்மியையும் கௌரி என்பது பார்வதியும் குறிக்கும். ஐஷதேவி என்பவர் நமக்கெல்லாம் எப்படி மகாலட்சுமி தாயாரோ அதே போன்று வங்காள மக்களின் மகாலட்சுமி தாயாரே ஐஷதேவி ஆவார். லக்ஷ்மி என்று அழைக்கப்படக்கூடிய ஐஷதேவிக்கும் தற்பொழுது சிறப்பு பூஜை நடைபெற இருக்கின்றது. யா தேவி சர்வபூதேஷு தானியலக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமசத்சை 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 நமோ நமக. யா தேவி சர்வபூதேஷு சந்தானலக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமசத்சை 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 நமோ நமக. ஆதிலக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமசத்சை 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 நமோ நமக. யா தேவி சர்வபூதேஷு மகாலட்சுமி ரூபேண சம்சிதா நமசத்சை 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 நமோ நமக. அப்படி கம்பிக்குள்ள அனுப்பு.
ததாதி அதவ்யோ சாதீதி ஏகதா तस्मै पञ्चभूतं प्रत्यक्षो सपञ्चभूतो भवति पञ्चभूते नारायण नमोऽस्तु ते। एतं समङ्गलदीपं दर्शयामि।
இங்கு வெங்கடேச பெருமாளும் பத்மாவதி தாயாரும் அருள் பாலிக்கின்றனர்.
ஓம் கோவிந்தாய நமः, ஓம் விஷ்ணவே நமः, ஓம் மதுசூதனாய நமः, ஓம் திரிவிக்ரமாய நமः, ஓம் வாமனாய நமः, ஓம் ஸ்ரீதராய நமः, ஓம் ரிஷிகேசாய நமः, ஓம் பத்மநாபாய நமः, ஓம் தாமோதராய நமः.
விஷ்ணுவே நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் கேசவாய நமக, பத்மநாபாய நமக, ஓம் தாமோதராய நமக.
வெங்கடாஜலபதி சுவாமினே நமः. நானாவித பரிமள பத்ர புஷ்பாஞ்சலி பூஜா சமர்ப்பயாமி.
யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
பிரகிருதி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
குபேரனின் காவல் தெய்வமான ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரும் அருள் பாலிக்கிறார். 64 பைரவர்களில் இவரே மிகவும் சக்தி வாய்ந்தவர்.
எதுக்கு இதுக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவன் பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒரு பைரவர் இருந்தது. அந்த பைரவர்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தீட்சிதர் வேலை பார்த்துட்டு போகும்போது அரசர்கிட்ட கொடுக்கறதுக்கு பைசா இல்லையா, காப்பர் நாணயத்தை கொடுத்தாங்களாம். அந்த காப்பர் நாணயத்தை பைரவர்கிட்ட மடியில் வச்சுட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்க்கும்பொழுது அந்த காப்பர் வந்து தங்கமாக மாறிச்சான். ஸோ தங்கத்தை இழுக்கக்கூடிய சக்தி படைத்த பைரவனால தான் சொர்ணம்னா தங்கம், ஆகர்ஷணம்னா இழுக்கக்கூடிய சக்தின்னு அர்த்தம். சொர்ண ஆகர்ஷண பைரவன் சொல்லிட்டு இவருக்கு வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, பூசணிக்காயில தீபம் ஏற்றுனா திருஷ்டி விலகும், அரளிப்பூ மாலை சாத்தலாம். அதே மாதிரி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ராகு காலை யமகண்ட நேரத்தில் இவருக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது குபேரனோட புதல்வர்கள் நலகுபேரன், மணிகிரீவன். இது என்ன காட்சின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நலகுபேரன் மணிகிரீவனுக்கு சிவனுக்கு வந்து எப்பயுமே தொண்டு செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ வந்து நாரதர் ஒரு சமயம் போயிட்டே இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்னடா இது இந்த நம்ம இந்த லோகத்தில் எல்லாமே நல்ல ஒரு வசதியாக இருக்குமே தோற்றங்கள், இவர் மட்டும் இப்படி இருக்காருன்னு சொல்லி பார்த்துட்டு கிண்டலாக சொல்கிறாங்க, என்ன சுவாமி இப்படி இருக்கீங்கன்னு. உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. நீங்கள் வந்து என்றைக்குமே சிவனை போய் பார்த்து அதிக செல்வத்தில் இருக்கனால தானே உங்களுக்கு அதிக உணர்ச்சியில் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் உணர்ச்சி கெட்ட மரக்கட்டையாக போயிடுவீங்கன்னு சொல்லிடுறாரு. உடனே அவங்களுக்கு உடனே மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்ப என்ன சொல்கிறாங்க, உங்களை வந்து கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாருன்ட்டு போயிடுறாரு.
அவங்க ரெண்டு பேரும் மருத மரமாக மாறிடுறாங்க. மருத மரம் மாறும்போது என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணன் சின்ன வயசில் ரொம்ப சேட்டை பண்ணும் பொழுது அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, அவரை உரலில் கட்டி போட்டு போட்டுறாங்க. அந்த உரலை இழுத்துக்கிட்டே வந்து இந்த மரத்துக்குள்ளே இடிச்சிட்டு வந்து வெளியே வந்துடுறாரு. அந்த மரம் ரெண்டாக பிளந்து நலகுபேரன் மணிகிரீவன் வெளியே வந்துடுறாங்க. இந்த காலத்தில் அரசர்லாம் பண்ணுவாங்க. அஸ்வமேத யாகம்னா 1000 குதிரை வச்சு பண்ணுறது, ஒரு குதிரையை வச்சு பூஜை பண்ணுறது அஸ்வ பூஜைன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ராமரோட புதல்வர்கள் லவகுசான்னு சொல்லிட்டு இரண்டு புதல்வர்கள். இரண்டு புதல்வர்களை வந்து சீதாதேவி காட்டில் வளர்த்துட்டே வர்றாங்க. அப்போ ராமர் வந்து அவரோட குதிரையை அஸ்வ குதிரையை எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கும்போது குதிரை மீறி போயிடுது. அந்த குதிரையை லவகுசா கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டுட்டு ஏன் குதிரையை யாரா கட்டி போடுறேன்னு ராமர் வந்து தேடும் பொழுது ராமருக்கும் லவகுசாக்கும் சண்டைகள் வர ஆரம்பிக்குது. அப்போ சீதாதேவிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு தான் வெளியே வந்துடுறாரு. அப்பா பையனுக்கு சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளியே வந்துடுறாங்க. சொல்கிறாங்க இது உங்களோட புதல்வர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கொடுத்துட்டு மறுபடியும் பூமாதேவிக்குள்ளே உள்ளே போயிடுறாங்க சீதாதேவி. ரம்பா வந்து ராவணன் தொந்தரவு பண்ணிடுறாரு. தொந்தரவு பண்ணும்பொழுது நலகுபேரன் கோபத்தை சாபமிடுறாரு. எனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை நீ தொட்டனால எந்த பெண்ணையும் அனுமதி இல்லாமல் தொட்டினா அவன் தலை வெடிக்கும்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ரம்பா தன்னை நோக்கி ஒரு நாள் புனிதம் அடைகிறாங்க. புனிதம் அடைஞ்சு பார்வதி தேவி காட்சி தர்றாங்க. அதுதான் அந்த காட்சி. அந்த நாள் தான் ரம்பா திதியை. ஸோ இப்போ எப்படி நம்ம அக்ஷய திதியை கொண்டாடுறோமோ வருஷத்துக்கு ஒரு நாள் ரம்பா திதியை வரும். இப்போ வருடந்தோறும் இங்கே என்ன பண்ணுவாங்க, இந்த ரம்பா தேவி சன்னதிக்கு முன்னாடி ரம்பா திதி அன்னைக்கு டான்ஸ் ஆடி பூஜை பண்ணுவாங்க.
இக்கோயிலைச் சுற்றி லக்ஷ்மி கணபதி, குபேரலிங்கம், யோக ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள் ஆகியவையும் உள்ளது. நவக்கிரகங்கள் உட்பட அனைத்து தெய்வங்களும் இங்கு தத்தம் மனைவியோடு அழகிய கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். இந்த லக்ஷ்மி குபேரர் ஆலயத்தில் ஈசானி மூலையில் குபேரலிங்கம் உள்ளது. இங்கு 18 படிகளின் மேல் அமர்ந்துள்ளார் ஐயப்பன். இவரைத் தொடர்ந்து சீன அதிர்ஷ்ட குபேரர் இருக்கிறார். இதை அடுத்து அறுபடை முருகனும் இங்கு அருள் பாலிக்கின்றார். குபேர வழிபாடு செல்வத்தினை பெருக்கும் என்பது நம்பிக்கை. குபேர இயந்திரம், குபேர யாகம் போன்றவை நம்மை செல்வத்தின் அதிபதியாக்கும் என நம்பப்படுகிறது. இத்தலத்தில் மூலவராக குபேரன் உள்ளார். கருவறையில் மனைவி சித்தரணியுடன் வலது கையில் பதுமநதி மற்றும் இடது கையில் சங்கநதி கொண்டுள்ளார். குபேரன் சிலைக்கு மேலாக லக்ஷ்மி அமர்ந்து அருள் பாலிக்கின்றார்.
மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அதன் அருகில் அவருடைய மனைவி சித்ரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயார் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் குபேர பகவான் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுது முடியப் போகின்றதோ அப்பொழுதுதான் அசல் கட்டி முடிப்பதாக ஐதீகம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னதியில் சுதை சிற்பமாக நாம் காண்கலாம்.
குபேர பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கை நினைத்து ஸ்ரீ குபேர பகவானை குபேர முத்திரையுடன் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை எழுதி நிறைவேற்றும். தற்பொழுது நாம் லட்சுமி குபேரரின் முக்கிய மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக என்ற மந்திரத்தை 33 முறை உச்சரிக்க இருக்கின்றோம். குபேர பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்களும் குபேர முத்திரையுடன் அந்த மந்திரங்களை 33 முறை தொடர்ந்து உச்சரித்து வரலாம். ஸ்ரீமனு மந்திரம் நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளை எளிதில் பெற்றுக் கொடுக்கும். ஹ்ரீமனு மந்திரம் நமக்கு தெய்வ அருளை பெற்றுக் கொடுக்கும். க்ளீமனு மந்திரம் நமக்கு வேண்டியவற்றை பெற்றுக் கொடுத்து வேண்டாதவற்றை நம்மிடமிருந்து விலக்கி வைக்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் கீம் லக்ஷ்மிபிராய நமக. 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 ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமோ நம. ஒரு அரண்மனையில் அரசரோ அரசியோ அமர்ந்திருந்தால் நாம் அவரை எப்படி மகிழ்விப்போமோ, ஆடுவது, பாடுவது, கீதம் இசைப்பது, வேதம் சொல்வது, வாத்தியம் வாசிப்பது, அதே போன்று செல்வத்துக்கரசரான குபேர பகவானுக்கும் ராஜோபச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய பலவிதமான உபச்சாரங்களை செய்து அவரை மகிழ்வித்தால் அவரும் மனமகிழ்ந்து அவரின் அருளை நமக்கு எளிதில் கொடுப்பார். ராஜோபச்சாரத்தின் தொடக்கமாக முதலில் குடையளித்தல்,
दूरमस्मच्छत्रवो इन्दुपीताः तदिन्द्राग्ने गृणतां तत्पिशाके तन्नो देवा अनुमदन्तु यज्ञो सत्रं समर्पयामि।
சாமரம் வீசுதல்,
कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। सामरं वीजयामि।
நடனம் ஆடுதல்,
दं दर्शयामि।
வாத்தியம் இசைத்தல்,
वाद्यं घोषयामि।
ஊஞ்சலில் ஏற்றுதல்,
आन्दोलिकान् समर्पयामि।
குதிரையில் ஏற்றுதல்,
अश्वानारोहयामि।
யானையில் ஏற்றுதல்,
गजानारोहयामि।
ரதத்தில் ஏற்றுதல்,
रथानारोहयामि।
விசிறியால் வீசுதல்.
केतुं गृण्वन्न केतवे पेशो वर्या अपेशते समुषद्भिरजायताः व्यजनं वीजयामि।
வேதம் சொல்லுதல் சகனாவதத்து.
सहनाववतु।
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதயே தன தானிய சம்ருத்தி மே தேகி தாபய நமோ நம. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ததாயனேய குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூஜை பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கும் 5 ரூபாய் நாணயத்தையும் வெள்ளி தாமரையும் தங்களுடைய பர்சிலோ பீரோ லாக்கரிலோ வைத்துக் கொள்ளலாம். பூஜிக்கப்பட்டிருக்கும் அந்த லட்சுமி குபேர தங்க தகட்டினை தங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபடலாம் அல்லது நகையில் வைத்துக் கொள்ளும் இடத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
சீன அதிர்ஷ்ட நாணயத்தை வாங்கி அவருடைய இடது கையில் வைத்து அவரின் வயிற்று பகுதியை தடவி கொடுத்து அவருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினால் அதில் ஆனந்தம் அடைந்து நாம் வேண்டுவதை குபேரர் செய்து கொடுப்பார் என்பது ஐதீகம். அதனால்தான் அவரை ஹாப்பி மேன் என்றும் லாஃபிங் புத்தா என்றும் அழைக்கிறார்கள்.
குபேர நிதிகள் வந்து பார்த்திங்கன்னா மச்ச நிதி, கச்சப நிதி. மச்சம்னா மீனையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். அதாவது ஒரு யோகக்காரன் என்ன சொல்லுவாங்க, மச்சக்காரன்டா சொல்லுவாங்க. நிறைய பேர் கழுத்தை பார்த்தீங்கன்னா மீன் டாலர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி குபேர லக்னம் மீன லக்னம். கச்சப நிதினா ஆமை. நமக்கு ஆமை வேண்டாம்னு நினைப்போம். சைனீஸ் மக்களை பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்கன்னா ஆமையை வளர்த்து வளர்த்து கடலை கொண்டு போய் விடுவாங்க. ஏன்னா ஆமை தான் அதிக வருஷம் உயிர் வாழக்கூடிய பிராணி. கவசத்தை பார்த்தீங்கன்னா அவர் மடியிலையும் கீரிப்பிள்ளை தான் இருக்கும், பலிபீடத்துலையும் கீரிப்பிள்ளை இருக்கும். எதுக்குன்னா செல்வம் இருக்கும் இடத்துல வந்து எளிதில் நோய் என்று விடுமா. பாம்பின் விஷத்தையும் முறிக்கும் சக்தி கொண்டது கீரிப்பிள்ளைனால தான் குபேரன் தம் மடியில் எப்பொழுதுமே கீரிப்பிள்ளைகளோடு இருப்பார். அதுக்கு தான் பலிபீடத்தில் கீரிப்பிள்ளை.
நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றான புதன் ஸ்தலமான திருவெண்காடில்தான் குபேரனின் மறுஜென்மமாக திருவெண்காட்டராக பட்டினத்தார் தோன்றினார். ஜாதக ரீதியாக ஒருவருக்கு புதனின் அம்சம் சிறப்பாக இருந்தால்தான் அவர் தொழில் ரீதியாக வெற்றி பெற முடியும். தொழில் கடவுளே குபேர பகவான் ஆகின்றார். இங்கு கிடைக்கும் பச்சை நிற குங்குமம் கொண்டே திருவெண்காடில் உள்ள புத பகவான் சன்னதியில் சகஸ்ரநாமார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பச்சை நிறம் என்பது நல்ல புகழையும் செழுமையும் வளர்ச்சியும் குறிக்கும் நிறமாகும். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பச்சை நிற பட்டை விசேஷமாக கருதப்படுகின்றது. மதுரை சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் பொழுது பச்சை நிற பட்டை உடுத்தி இறங்கினாலே அந்த ஆண்டு அமோகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது.
குபேரனுக்கு உகந்த நிறம் பச்சை நிறம். இங்கு தரும் குங்குமம் கூட பச்சை நிறத்தில்தான் இருக்கும். பச்சை நிற கயிறை வாங்கி கட்டிக்கொண்டால் மிகவும் பயனளிக்கும். பச்சை நிறத்தில் உடை அணிந்து இந்த கோயிலுக்கு சென்றால் மிகவும் விசேஷம் என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தினுள் ஒரு கோசாலையும் இருக்கின்றது. பசுக்களிடம் குபேரன் குடிக்கொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கை. இதனால் இங்கு நடக்கும் கோமாதா பூஜையும் குபேர பூஜையாகவே பூஜிக்கப்படுகிறது.
இவ்வுலக வாழ்விற்கு தேவையான தனம், தானியம், பிள்ளைப்பேறு, பொன், பொருள், ஆரோக்கியம், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, நீண்ட ஆயுள் ஆகியவற்றை அருள்பவர் குபேரன். குபேரனை வணங்கினால் செல்வம் குறையாமல் வளரும் என்பது நம்பிக்கை. இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வந்து குபேரனை தரிசித்து ஆசி பெற்று போகின்றனர். நீங்களும் அவர் ஆசியை பெற வாருங்கள். நன்றி, வணக்கம்.